வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்கறக்கான ஆறு வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளாமல் நான்கு வீரர்களை மட்டுமே தக்க வைத்துக் கொள்ள முடிவெடுத்திருக்கும் சிஎஸ்கே நிர்வாகம். தோனி எடுத்த முடிவின் காரணமாக சிஎஸ்கே அணியானது தன்னுடைய திட்டத்தை மாற்றியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்பாக ஒவ்வொரு அணியும் அதிகபட்சமாக ஆறு வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று பிசிசிஐ அறிவித்திருக்கின்றது. இது பெரிய அணிகளான சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ் அணியிற்கு நன்மை பயக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் பிசிசிஐ இதற்கு பின்னால் ஒரு பெரிய ட்விஸ்டை வைத்திருக்கின்றது. அதன்படி ஆறு வீரர்களை தக்க வைத்துக் கொண்டால் அதில் இரண்டு வீரர்களுக்கு பதினெட்டு கோடி சம்பளமும், இரண்டு வீரர்களுக்கு பதினான்கு கோடி சம்பளமும், ஒரு வீரருக்கு பதினோரு கோடி சம்பளமும் வழங்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்திய அணிக்கு விளையாடாத வீரராக இருந்தால் அவருக்கு நான்கு கோடி ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும். இதனால் சிஎஸ்கே அணி அதிகபட்சமாக ஐந்து வீரர்களை தக்க வைத்துக் கொண்டு ஆர்டிஎம் கார்டை பயன்படுத்தி ஒரு வீரரை ஏலத்தில் தேர்வு செய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவ்வாறு செய்தால் மெகா ஏலத்தின் பொழுது சிஎஸ்கே அணி கையில் ஐம்பத்தி ரெண்டு கோடி மட்டுமே இருக்கும். இதை வைத்துக் கொண்டு எஞ்சியுள்ள பதினைந்து வீரர்களை வாங்குவது கடினமாகும். இதனால் ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்பு சிஎஸ்கே அணி ஒரு தைரியமான முடிவை எடுக்கப் போகின்றது. அதன்படி மூன்று வீரர்களுக்கு மேல் தக்க வைத்தால் நான்காவது வீரருக்கு பதினெட்டு கோடி ரூபாயும் மீண்டும் ஐந்தாவது வீரருக்கு பதினான்கு கோடி ரூபாயும் கொடுக்க நேரிடும். இதன் மூலம் ஏலத்தில் பங்கேற்க போதிய அளவு பணம் இருக்காது. அதனால் சிஎஸ்கே அணியானது தோனி உட்பட நான்கு வீரர்களை மட்டுமே தக்க வைக்கப் போகின்றது. அதன்படி ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் ஜடேஜா இவர்களில் ஒருவருக்கு பதினெட்டு கோடியும் மற்றொருவருக்கு பதினான்கு கோடியும் இலங்கை வீரர் பதிரானாவுக்கு பதினோரு கோடியும் தோனிக்கு நான்கு கோடி ரூபாயும் சிஎஸ்கே கொடுக்கப் போகின்றது. இதன் மூலம் சிஎஸ்கே வெறும் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை மட்டும் செலவு செய்து கைவசம் எழுபத்தி மூணு கோடியுடன் ஏலத்தில் பங்கேற்க இருக்கின்றது. இதன் மூலம் சிஎஸ்கே அணியிடம் ரைட் டு மேட்ச் கார்டு இரண்டு இருக்கும். அதை வைத்துக் கொண்டு கான்வே மற்றும் சிவம் துபேவை சிஎஸ்கே அணி வாங்கிக் கொள்ளலாம். அனைத்து அணிகளுமே பெரிய அளவில் பணம் இருக்காது என்பதால் கான்வே மற்றும் சிவம் துபேயை பத்து கோடிக்கு மேல் எந்த அணியும் செலவழித்து வாங்க முடியாது. இதனால் ரைட் டு மேட்ச் கார்டை பயன்படுத்தி குறைந்த விலையில் அவர்களால் வாங்கிக் கொள்ள முடியும். இதுவே ஏலத்திற்கு முன்பு தக்க வைத்துக் கொண்டால் கான்வேக்கு பதினெட்டு கோடியும் சிவம் துபேக்கு பதினான்கு கோடியும் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் ஏலத்தில் இந்த இரண்டு வீரர்களுமே இவ்வளவு பெரிய விலைக்கு போக மாட்டார்கள் என்பதால் சிஎஸ்கே இவர்களை விடுவிக்க முடிவு செய்திருக்கின்றது. இதன் மூலம் மூன்று பிளஸ் ஒரு அன்கேப்டு வீரர் என்ற ஃபார்முலாவை பயன்படுத்தி மெகா ஏலத்தில் சென்னை அணி களமிறங்க இருக்கின்றது. இதனால் கைவசம் இருக்கும் எழுபத்தி மூணு கோடியை வைத்து எஞ்சிய வீரர்களை நல்ல வீரர்களாக வாங்கிக் கொள்ளலாம் என்று சென்னை அணியானது கருதுகின்றது.